கும்பராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு வந்து சில இடத்துல உங்களோட தவறுகள் முன்னாடி நடந்து நீங்கள் இப்படி தவறு பண்ணியிருந்தீங்க அப்படின்னு உங்களை சொல்கிறாங்க அப்படின்னா அந்த தவறை வந்து நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறது உங்களுக்கு ரொம்பவே பெட்டராக இருக்குது. ஏன்னா வந்து உங்களுக்கு இந்த டைம் பீரியடில் மனசு வந்து லைட்டாக வச்சுக்கிறது தான் பரவாயில்ல. தேவையில்லாமல் ஆல்ரெடி ஒரு குழப்பங்களையும் டிப்ரெஷனையும் கொடுத்துட்ருக்கு. அது வந்து நீங்கள் சில விஷயத்தை அக்செப்ட் பண்ணாமல் ரொம்ப எதிர்த்து வந்து பேச பேச அது வந்து இன்னும் பிரச்சனைகளை வந்து பெருசு பண்ணிகிட்டே தான் போகுது. அதனால சில இடத்துல வந்து அமைதியாக போகிறதும், சில இடத்துல சாந்தமாக இருக்கிறதும், சில நேரங்களில் வந்து உங்களுக்கு என்ன உங்களோட இன்ட்யூட்டிவ் ஸ்கில்ஸ் வந்து ரொம்ப பெட்டராக இருக்கும். இது வந்து இந்த மாதிரியெல்லாம் நடக்க போகுது அப்படின்றத உங்களோட கனவுகள் மூலியமாகவும் உங்களோட இன்ட்யூட்டிவ் ஸ்கில்ஸும் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக சொல்லும். ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபீல் ஆகுதுன்னா அதை வந்து கண்டிப்பாக மறுக்காதீங்க, அதை அப்படியே ஃபாலோ பண்ணிவிடுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லதாக இருக்குது. உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு மெடிடேஷனோ இல்லை மெடிடேஷன் பண்ண தெரியல முடியலை அப்படின்றவங்க ஒரு கோயிலுக்கு போகிறதோ இல்லை ஒரு சாமி முன்னாடி உட்காந்து நீங்கள் எந்த கடவுளை வேண்டிங்கனாலும் சரி, ஒரு அமைதியாக மனசை கண்ணை மூடி உட்காந்து நீங்கள் இருந்தீங்க அப்படின்னாலே உங்களோட மனசு லைட் ஆகும். ஏன்னா தேவையில்லாத மல்டிபிளான தாட்ஸை வந்து உள்ளே போட்டுக்கிறீங்க. அதனால ஒரு விஷயத்தை நோக்கி உங்களால் போக முடியல, ப்ரியாரிட்டைஸ் பண்ண முடியல. ஸோ நீங்கள் எப்போ ப்ரியாரிட்டைஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அப்போ தான் வந்து ஒவ்வொரு விஷயமா நீங்கள் கம்ப்ளீஷனாக கொடுப்பீங்க. அதை மட்டும் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 1111. கமெண்ட் செக்ஷனில் 1111 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். Thank you.